சீர்காழி நகரில் பெரும்பாலான இடங்களில் சரிவர குப்பைகள் அள்ளப்படாமல் சுகாதார சீர்கேடு. பள்ளிகள் அருகே தேங்கி கிடக்கும் குப்பைகளால் மாணவ மாணவிகள் அவதியடைந்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகராட்சியில் 24 வார்டுகள் உள்ளன. இந்த 24வது வார்டுகளில் உள்ள குடியிருப்புகள், வர்த்தக கட்டடங்களில் நாள்தோறும் சேகரமாகும் குப்பைகள் நகராட்சி நிரந்தரம் தூய்மை பணியாளர்கள் மற்றும் ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் மூலம் சேகரிக்கப்பட்டு மக்கும் குப்பை, மக்காத குப்பை என பிரிக்க தரம் பிரிக்கப்பட்டு நகராட்சிக்கு சொந்தமான குப்பை கிடங்கில் கொட்டப்படுகிறது. இந்நிலையில் கடந்த 4 தினங்களாக சீர்காழி நகரின் பெரும்பான்மையான இடங்களில் குப்பைகள் சரிவர அள்ளாமல் பிரதான இடங்களில் ஆங்காங்கே தேங்கி சிதறி கிடக்கின்றன. குறிப்பாக பள்ளிகள் அருகே அதிக அளவு தேங்கி கிடக்கும் குப்பைகளின் இறந்த பூனை மற்றும் இறைச்சி கழிவுகளும் கொட்டப்பட்டு அவை அள்ளப்படாமல் ஈக்கள், கொசுக்கள் மொய்த்து அங்கு சுகாதார சீர்கேடு, நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்படுகிறது. இதேபோல் குடியிருப்புகள், வழிபாட்டு தலங்கள் உள்ளிட்ட பல இடங்களில் 4 தினமாக குப்பைகள் அள்ளப்படாமல் பொதுமக்கள் பெரும் அவதியடைந்து வருகின்றனர். நகராட்சி நிர்வாகம் உடனடியாக குப்பைகளை அள்ளி தூய்மை பணி மேற்கொள்ள பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.